<laughs> எப்படியோ நூறு விதமான கம்பி கட்டுற கதையெல்லாம் போட்டு நிம்மதியா ஒரு கல்யாணத்தை பண்ணி முடிச்சாச்சு. இனிமே நம்மள எவனாலையும் தடுக்க முடியாது. அ? என்ன இந்த நம்பருக்கு கால் வருது? நம்ம தான் புது நம்பர் மாத்திட்டோமே. இந்த நம்பரை யாருக்கும் கொடுக்கவும் இல்ல. யாரா இருக்கும்?
சந்துரு, போன் அடிக்குது பாரு, எடு.
ஆ? ஆ, என் ஃபோன் தான். அ, அ. ஹலோ,
ஹலோ,
அ, யாரு?
நான் தான்டா பிரகாஷ் பேசுறேன்.
அ, பிரகாஷ். டேய், கயலோட கள்ள புருஷன் தான்டா நீ. ஏண்டா அர்ஜுன் எவ்வளவு தங்கமான மனுஷன், அவனுக்கு போய் துரோகம் பண்ண பாத்தியாடா?
ஏய், அந்த பிரகாஷ் இல்லடா, உன் ஃப்ரெண்டு பிரகாஷ்டா.
ஓ, அந்த பிரகாஷா? சரி, என்ன விஷயம் சொல்லு.
ஏய், இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் எல்லாம் அனுப்புறேன், பார்க்கவே மாட்டேன்ற. ஆ?
ஏய், நான் என்னோட எட்டு இன்ஸ்டா ஐடி, நாலு ஃபேஸ்புக் ஐடி, ரெண்டு ட்விட்டர் ஐடி எல்லாத்தையும் அழிச்சிட்டேன், பாஸ்வேர்டையும் மறந்துட்டேன்.
ஏன்டா?
ஏய், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா. இதுக்கப்புறம் நான் என் ஒய்ஃப் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
ஏய், நடிக்காதடா என்கிட்ட. ஏன்டா உன் எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் மெசேஜ் பண்ணதெல்லாம் ஒய்ஃப் பாத்துருவான்னு சொல்லி பயந்து தானே டெலிட் பண்ண.
ரெண்டுத்துக்கும் தான். சரி, என்ன விஷயம்?
மச்சான், எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு டூ தௌசண்ட் தேவைப்படுது, என் அக்கௌண்ட்ல போட்டு விட்றேன்.
ம், காலம் கலிகாலமாய் போச்சு. கடன் கேட்கறவன்லாம் மிரட்டி கேட்கறான். கடன் கொடுத்தவன் திருப்பி வாங்குறதுக்காக கெஞ்சி கெஞ்சி கேட்க வேண்டியதா இருக்கு. என்னடா ஏதோ கொடுத்து வச்ச மாதிரி பேசிட்டு இருக்க?
நீ அனுப்பலன்னு வச்சுக்கேன், உன் ஒய்ஃபு கிட்ட எல்லா விஷயத்தையும் போட்டு கொடுத்துருவேன்.
அனுப்பிட்டேன்.
என்ன மச்சான் இவ்வளோ ஃபாஸ்டா இருக்கிற? ரொம்ப thanks மச்சான். அப்பப்போ கால் பண்ணுவேன், இதே மாதிரி கேட்பேன், போட்டு விட்டுரு சரியா?
என்ன இப்படி பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க? அட பாவி, கொடுத்த காசு பத்தலன்னு வீடு வரைக்கும் வந்து கேட்க ஆரம்பிச்சியா? இருறா உன்ன. ஏன்டா மானங்கட்ட பயல. ஐயையோ,
இவனா?
காவியா,
ம், நான் காவியா இல்ல.
அ, அ, அனு, அக்ஷயா, ரேஷ்மா, ஜெனிஃபர், சப்னா, பார்வதி, அஸ்வினி.
ம்ஹும். சாங் வச்சிரு. ஏய், இல்ல இல்ல.
பேர் மறந்து போச்சு, நீ சொல்லிடு.
டேய், யாரா நீ? இது வரைக்கும் போன்ல வாய்ஸ கேட்டு எக்ஸ் யாருன்னு தெரியலன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். முதல் வாட்டி எக்ஸ் நேர்ல வந்துமே பேரை மாத்தி சொல்றத இப்பதான் கேள்விப்படுறேன். ச்சீ.
இங்க பாரு, பயத்துல பேர் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. என் பொட்டாட்டி வேற மேலதான் இருக்கா.
ஓ, உனக்கு கல்யாணம் வேற ஆயிடுச்சா? ம், இப்போச்சும் ஒரே ஒருத்தி தானா, இல்ல ஒன்னு ரெண்டு பேர் வச்சிருக்கியா?
ஓ, வெறுப்பேத்துறாளு.
என் ஃப்ரெண்டு இந்த அட்ரஸ் தான் கொடுத்தா, அவளை பக்கம் தான் நான் வந்தேன்.
இங்க பாரு, இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. கல்யாணம் ஆனதுக்கு என் மாமனார் பிரசன்ட் பண்ணாரு. பிரசன்ட்லாம் பண்ணல, எங்க அப்பா தான் புதுமண தம்பதிகள் வந்தா நாலு கிராம் கோல்டு ஃப்ரீயா தராங்கன்னு சொல்லிட்டு மேனிபுலேட் பண்ணி வாங்க வச்சான். ஐயோ, பயத்துல என்னென்னமோ உளறானே. இங்க பாரு, இந்த ஏரியால எல்லா வீடும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். நீ மாறி வந்திருப்ப, நீ போய் கேட்டு கண்டுபிடிச்சுக்கோ.
ஆ, இந்த